ஹலோ ஹலோ ஹாய் ஹலோ நண்பர்களே, என்ன கமெண்ட்டே வரலை, லைக் மட்டும் வந்துட்டுருக்கு. யார் பேசுங்க எதாக இருந்தாலும். லைக் மட்டும் வந்துட்டுருக்கு. லைக் போடுவாங்க. ஏண்டா கிஷோரு?
ம் சந்தோஷம் இருக்கும்.
சந்தோஷா? சந்தோஷ் வந்து
லைக்கை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா சந்தோஷம்.
சந்தோஷம் தான் இருப்பானா? சந்தோஷம் வந்து ரொம்ப நாளாச்சு லைவ் பேசுவான். அக்கா அக்கான்ட்டு எங்கே போனாலும். அது கொடுத்து விட்டேன். என்ன அது?
லைக்கு
இன்னும் இல்லை, கொடுக்கணும்.
நம்ம
ம் அது
நம்ம இருப்பாங்க. இன்னொருதான் பண்ணி போகிற அந்த இதுல
இல்லைடா, பண்ணிட்டேன்டா, பாடுறா.
பண்ணுமா டார்ச் அடிச்சுப்பா.
ஆல் மெசேஜஸ் கொடுத்துட்டேன் பாரு, வரல பாரு.
நமக்கு இல்லையா?
ஆ ஆ யாரும் கமெண்ட் பண்ணலை, சைலண்ட் வச்சுக்கிறாங்க. கட் பண்ணிட்டு நான் ஏழு தடவை போடுறாங்க. போடாங்க, நான் தூங்கணும்,
ஏழு தடவை போல, ரெண்டாவது தடவை போடுறீங்க.
எனக்கு தூக்கம் வந்துடும். நான் தூங்கணும், காலைல எழுந்திரிக்கணும்.
தூங்கு தூங்கு கட் பண்ணிட்டேன்.
ஒரு இருபது நிமிஷம் போடலான்னு சொல்லிட்டு போட்டேன். தூங்கியிருப்பாங்க நற்ப.
லேட்டாக விடுவாங்க.
எனக்கு தூக்கம் வராது. அந்த மாதிரி தூங்கணும்னா ஏசி நல்லா போட்டுக்கிட்டு
ரெகுலராக ரெகுலராக பன்னெண்டு மணிக்கு தூங்கினா பன்னெண்டு மணிக்கு தான் தூக்கம் வரும். நானாக பச்சை தண்ணி தான் குளிப்பேன் காலையில் ஏழு மணிக்கு எழுந்துச்சி.
ஏசி நல்லா.
ஏழு.
எனக்குலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. எனக்கு இப்போ ஏழு மணிக்கு தூங்கணும்னா ஏசி நல்லா போட்டு கூலிங் வந்துட்டு போர்வை நல்லா இழுத்து போட்டு தூங்கினா எனக்கு தூக்கம் வந்துடும்.
ம்
சீக்கிரமாக தூங்கணும்னா அந்த மாதிரி தூங்கினா தான் எனக்கு தூக்கம் வரும்.
ம்
நான் எப்பவுமே தூங்குவேன் தெரியுமா? ஆனால் களைச்சிட்டே தூக்கம் வரும் எனக்கும்.
என்னமோ நடக்குது, மர்மமாக இருக்குது, என்னத்தான் நடக்குது?
எனக்கு ஒருத்தர் வேலைக்கு போனேன்.
இருக்குது. தூங்கிட்டே இருந்தாலும் தப்பு, தூங்காமலே இருந்தாலும் தப்பு. என்னடா கிஷோரு,
அப்போ ரெண்டு தூங்கினாலும் இதுதான் தப்பு.
தூங்கிக்கிட்டே இருந்தாலும் என்ன, எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்காங்க. தூங்காம இருந்தாலும் ஏன் உன் கண்ணுக்கு தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் தூக்கத்துல நடக்கிறது நல்லது. தூக்கத்துல நடக்கிறது நல்லது.
அப்படின்னு சொல்லுவாங்கடா கிஷோர் பையல, கிஷோர் பையல.
தூக்கத்துல நடக்கிறது நல்லதுமா?
தூக்கத்தில் நடக்கிறது நல்லதா ஐயா? தூக்கத்தில் நடந்தால் சுகர் குறையுமா?
ஆஹா, தூக்கத்துல நடந்தா திருடங்களுக்கு நல்லது.
தேவி
நம்ம தூக்கத்துல நடந்தாதான்.
ஏன்டா கிஷோர் அப்படி சொல்கிற?
அவன் தூக்கத்துல நடந்து தெரியாம இப்ப கதவை கீழே ஓப்பன் பண்ணிட்டான்னா ஈஸியா வந்துருவானுங்கல்ல.
ஆ, என்ன ஒரு ஐடியா, என்ன ஒரு ஐடியா! உன் மூளைக்கு எங்கேயே நீ இருக்க வேண்டியவன்.
அதனால தூக்கத்துல நடக்கிறது. எங்கேயா தான் இருக்காங்க. எங்கேயோ.